M R Vijayabaskar என்ன பண்ணாருன்னா, போக்குவரத்து துறையில் எங்கே கட்டணம் கட்டினாலும் சரி, எங்கே எலக்ட்ரிக் சாமான் வாங்கினாலும் சரி, பிரகாஷ் தான் வாங்குவார்.
போக்குவரத்துறையில
இப்படி வாங்கினதுல ஒரு லட்சம் கோடி தள்ளி இருக்கார்.
ஓ
ஒரு லட்சம் கோடி. இப்போ தென்னம்பட்டி தோணம்பட்டி இருபத்தி ரெண்டு ஏக்கரா இருக்கான், நூறு கோடிக்கு போகுமா? இதை நான் பவர்லூம் போடணும் எழுதி கொடுறான்னு கேட்குறாரு. மக பேர் எழுதுனானே, பேச்சு பேர் எழுதுனானே, தூக்குடா எல்லாத்தையும். நான் அமைச்சராக இருக்கும்போதால் ஆட்டையை போட்டேன். யார் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக வந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் நட்டத்திலேயே ஓடுதுக்குவான். பிரகாஷுக்கு பாதி, அமைச்சருக்கு பாதி. இப்படி அடிக்கப்பட்ட கொள்ளைகள் பல ஆயிரம் கோடி. என்ன பண்ணவே தெரியாது. பத்து லட்சம் பேர் கூடிடணும். அப்போது senthil balaji என்ன பண்ணாருன்னா, களம் இறங்கி வெள்ளை டிராக்டர், மாட்டு வண்டி இதில் கொண்டு வந்து லட்சக்கணக்கான பேரை இறக்கிட்டு, இதுதான் நேருவோட வந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் senthil balaji ட்டு வந்த கதை ரகசியம்.
இது பண்ணாலும் பேசாம இரு.
ஏங்க அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஆள், மூணு வருஷத்தில் ஐயாயிரம் கோடி சேர்த்துருக்காரு. எவ்வளோ வருஷத்தில்?
ஐயாயிரம் கோடி மூணே வருஷத்துல.
நீங்கள் ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி பிடபிள்யூ ஒர்க்கை பூரா யாருக்கு கொடுத்துருக்காரு? சிவகுமார் கொடுத்துருக்காரு. சுரணை கெட்ட தமிழகம், உப்பு போட்டு சாப்பிடாத தமிழகம், இப்படி இப்படி ஒரு நாடு எங்காவது இருக்குமா? இந்த போலி அரசியல்வாதிகள் கொடுக்குற ஐநூறுரூவா வாங்கிட்டு ஓட்டு போடுறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக பெரிய சலசலப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் வந்து நிற்கலை, பல்வேறு காரணங்களை சொன்னாங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்பு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனால் karur ல வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தலை. கேட்டா முன்னாள் போக்குவரத்துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் காணவில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வெளில வந்திருக்கு. என்ன நடந்துக்கு ஐயா? எம் ஆர் விஜயபாஸ்கர் எங்க இருக்காரு? என்ன காரணம் ஐயா?
இவர் எம்ஆர் விஜயபாஸ்கர் இவர் எங்கே இருந்தாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில் மிக சாதாரண ஒரு ஒன்றிய செயலாளர் அதிமுகவில்.
அதிமுகல.
இந்த ஒன்று அப்போது karur இல் senthil balaji தான் கொடிகட்டி பறந்தவர். senthil balaji தான் karur, karur தான் senthil balaji.
ஆமா,
senthil balaji எப்படி அரசியலுக்கு வராருன்னா, ஜெயலலிதாட்டை குட் புக் எப்படி போகிறாருன்னா, திமுக ஆட்சி காலம், திமுக ஆட்சி காலத்தில் கே என் நேரு போக்குவரத்து துறை அமைச்சர். ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் நாலரை வருட காலம் அந்த அம்மா அரசியலுக்கே வரல, கொடநாட்டிலே இருந்துச்சு. ஆறு மாத காலத்தில் தான் அந்த அம்மா இறங்கி அரசியலுக்கு வருது. அப்போது திருச்சியில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்தணும். ம மதுரை, திருச்சி, கோவை, ஆ இதுதான்.
குறிப்பா தென் மாவட்டங்கள் ஃபுல்லா கவர் பண்ணணும்னு சொல்லி
அப்போது நேரு இப்போ போக்குவரத்துறை அமைச்சர் இருக்கிறதுனால இந்த பொறுப்பு செந்தில் பாலாஜியிடம் கொடுக்கப்பட்டது. அதாவது திருச்சியில் குறைந்தது பத்து லட்சம் பேரை திரட்டி காமிச்சிடணும்.
மிக பிரம்மாண்ட மாநாடு,
ஆ இதுதான் ஜெயலலிதாவுடைய அதிரடி வருகை திமுக எதிர்த்து. அப்போது நேரு கூப்பிட்டு சொல்லிட்டார் ஆர்டிஓட்ட, திருச்சி மாநாட்டு ஏடிஎம்கேக்கு யாரும் லாரி கொடுக்கக்கூடாது, கார் கொடுக்கக்கூடாது, வேன் கொடுக்கக்கூடாது, மோட்டார் வாகனமே அவனுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா பர்மிட் ரத்து செய்யப்படும். அறிவிக்கப்படாத ஒரு மிரட்டல் மிரட்டல் உணையம்.
ஒரு மிரட்டல்.
இப்போ அவன் பாவம் வாடகைக்கு ஓட்டுறவன் மாநாட்டுக்கு ஓட்டிட்டு அப்புறம் அதோட அவன் காணாமல் போயிடுவான், நாங்கள் வர முடியாது இருப்பான்ட்டான்.
ஆமா.
அப்போ எப்படி கூட்டம் சேர்த்துவது? senthil balaji கூடுதல் பொறுப்பு. என்ன பண்ணவே தெரியாது, பத்து லட்சம் பேர் கூடிடணும். இல்லைன்னா கூட்டம் பிளாப் ஆச்சுன்னா தோ திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக தோற்று போயிடும். அப்போது senthil balaji என்ன பண்ணாருன்னா களம் இறங்கி வெள்ளை டிராக்டர், மாட்டு வண்டி, விவசாயி வச்சுருப்பான்ல, அது டிராக்டருக்கு பின்னாடி இருக்கிற பாரம் இழுக்கிற வண்டி, இதில் கொண்டு வந்து லட்சக்கணக்கான பேரை இறக்கிட்டார் நேருவை மீறி.
ஆமா,
இதுதான் நேருவோட வந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் செந்தில் பாலாஜிட்டு வந்த கதை ரகசியம் இதுதான். அந்த அம்மா மேடையிலே சொல்லுது, அம்மா லாரிக்கார வரமாட்டேன்ட்டான், வேன்கார வரமாட்டேன்ட்டான், பஸ்ஸுக்கார வரமாட்டேன்ட்டான், குட்டியான கூட வரமாட்டேன்ட்டாம்மா, நான் தாம்மா கஷ்டப்பட்டு டிராக்டரில் மாட்டு வண்டியில் இவ்வளோ கூட்டத்தை கூட்டினேன். அப்போ அந்த அம்மா சொல்லுது, அடுத்து போக்குவரத்து துறை அதிமுக ஆட்சி தான். அடுத்த அதிமுக ஆட்சியில் நேருவிடம் இருந்த போக்குவரத்து துறை செந்தில் பாலாஜிக்கு.
செந்தில் பாலாஜிக்கு
பதினொன்று ஆட்சிக்கு வந்து senthil balaji போக்குவரத்து துறை அமைச்சர். இது அடுத்து senthil balaji என்ன பண்ணுறாரு, இளவரசி விவேக் குடும்பத்தோட நெருக்கமாகி ஆக்டிங் முதலமைச்சர்னு ஒரு நிலைமை வந்தால் வழக்கு, டான்சி வழக்கோ குட்கா வழக்கோ வந்ததுன்னா senthil balaji தான் முதலமைச்சருக்கான ஆக்டிங் வேட்பாளர், ரிசர்வேஷன் பண்ணிட்டார். இப்போ தான், ஏன்னா ஆக்டிங் முதலமைச்சர் யார் அடிக்கடி ஓபிஎஸ்.
ஓபிஎஸ் தான்.
இரடா நமக்கு போட்டியாக ஒரு ஆள் கிளம்பிட்டானே, அவர் முக்குலத்தோர், இவர் வந்து கொங்கு வேளாளர், கொங்கு வே கொங்கு பெல்ட்டில் அதிமுக ஓஹோன்னு வருது.
ஆமா,
அப்போது நமக்கு முதலமைச்சர் வேட்பாளருக்கு ஆக்டிங் முதலமைச்சர் போட்டியாக ஒரு இளைஞன் வந்துட்டானே, இந்த இளைஞனுக்கு மாற்று ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும்.
ஆ ஏன்னா லோக்கலே பிரச்சனையை மூட்டி விட்டீங்கன்னா ஆ இவர் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கே சரியாக இருக்கும்.
ஆமா.
ரெண்டாவது, senthil balajiக்கு எதிரான ஒருவரை நம்ம வளர்த்தி விட்டோம்னா நம்ம senthil balajiயை பார்க்க வேண்டாம், அவன் பார்த்துக்குவான்.
ஆமா.
இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஆள் தான் எம்ஆர்கே vijayabaskar.
எம்ஆர் vijayabaskar
இது ரெண்டு பேரும் கண்டுபிடிச்ச ஆளு கேட்டிங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர், இன்னொரு ஒரு அதிமுகனுடைய நமது அம்மா சார்ந்த ஒரு பிரமுகர், பேர் வேண்டாம், ரெண்டு பேர் தான். ஒரு பத்திரிகையாளர் பரபரப்பாக இப்போ டிடிவி தினகரனுக்கு பிஏவாக இருக்கிற ஒரு பத்திரிகையாளர், அம்மா நமது அம்மாவுடைய ஆசிரியர், இப்படி ஆ மூணு நாள் அவங்க தெரிஞ்சு.
முன்னாள் ஆசிரியர் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், ரெண்டு பேரும் தான் விஜயபாஸ்கரை தேனியினுடைய கட்டளைக்கு இறங்க. தேனி தான் அப்போது தலைநகரம் எங்கள் ஓபிஎஸ்க்கு. அங்கே தான் ரகசிய கட்டளைக்கெல்லாம் போடுவார்.
ஓ!
எங்கே உட்காந்துட்டு? இங்கே சென்னையில் உட்காந்து போட்டால் தெரிஞ்சு போயிடும்.
ஆமா.
அதனால் தேனியில் உட்காந்து தான் ரகசிய கட்டளை, கட்சிக்குள்ளே யாரை கொண்டு வரணும், யாரை தூக்கணும், அடுத்து நம்ம தான் முதலமைச்சர். அம்மாவுக்கு இப்போ ஜெயிலுக்கு போயிடுச்சா நம்ம தான் முதலமைச்சர். அப்போ விஜயபாஸ்கரை அந்த அம்மாட்ட அறிமுகப்படுத்தி நல்ல திறமையானவர் இப்படியெல்லாம் சொல்லி கிள்ளி அவரை எம்எல்ஏவாக்கி அமைச்சராக்கியதுக்கு பின்னால் யார் இருக்கா?
ஓபிஎஸ் அவர்கள்.
ஓபிஎஸ் தான். இதுக்கு ந நடுவில் senthil balajiயை காலி பண்ணதும் ஓபிஎஸ் தான். எப்படி senthil balajiயை காலி பண்ணுறாருன்னா, senthil balaji இளவரசி இருக்கிற தைரியத்தில் கனிமொழியினுடைய அரசு பிஆர்ஓ, திமுக ஆட்சி இருக்கும்போது கனிமொழிக்கு அவர் தான் பிஆர்ஓ இருந்தார். கலை க கலைச்செல்வன் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவரை தங்கூட வச்சுக்கிறார். குடுக்கல் வாங்கல் வரவு செலவு எல்லாமே.
எல்லாத்துக்கும்.
ஜெயலலிதாவை பிபியை ரைஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிங்கன்னா, கருணாநிதினு பேரை சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியே செக் பண்ணிக்கலாம். எதை?
பல்ஸ
ஆமாம், எப்படி ப்ளஸ் எப்போ பல்ஸ் எப்படி இருக்கும்? நானூறை தாண்டிடும் ஹெவியாக.
ஹெவியா ஏறிடும்,
கனிமொழின்னு பேரை சொன்னீங்கன்னா நானூற்றி ஐம்பதுக்கு போயிடும். இதுதான் நீங்கள் ஜியாவுல் ஹக்குன்னு ஒரு பாகிஸ்தான் அதிபர் இருந்தார். அப்போது அவர் ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி, ம ம இறந்து போனவரை சொல்கிறான். அவர் விமான ஆபத்து விபத்தில் இறந்துட்டார் ஜியாவுல் ஹக். அப்போ முடிவெட்ட போவேன், அவர் முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அப்போ நான் நைஸாக ஒரு பிட்டை போடுவேன், ஐயா அமெரிக்கா நம்மளை இப்படி அநியாயம் பண்ணுறாயான்னுவேன். முடியெல்லாம் சில்லிட்டு நட்டுக்கிட்டு நிற்கும், ஈஸியாக வெட்டிடுவேன்.
நட்டுக்கிட்டு இருக்கும். ஈஸியா இருக்கும் கட் பண்றதுக்கு.
அவன் செத்து போனவரை சொல்கிறான். அவர் விமான விபத்தில் தான் கொல்லப்பட்டார் ஜியாவுல் ஹக். அமெரிக்கா அமெரிக்கா தான் சதி பண்ணி கொன்னானுங்க. இப்போ அதே போல் ஜெயலலிதாவுக்கு கருணாநிதியின் பேரையோ கனிமொழி பேரை கேட்டாலும் பிபி ஏறிடும். இப்படி senthil balaji கனிமொழி பிஏவை இவர் வச்சிருக்காரு தெரிஞ்ச பிறகு தூக்கப்பட்டார். இவர் தூக்கப்பட்டு ஓபிஎஸ் ரெடியாக ஒருத்தர் ரெடி பண்ணி வச்சிருந்தார்.
தூக்கப்பட்டாரு. M M R Vijayabaskar
அவர் தான் அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆனார். இப்படி தான் நேருட்டிருந்து senthil balaji, Senthil பாலாஜிட்டிருந்து கரூர்லேயே கண்டுபிடிக்கப்பட்ட ஓபிஎஸ்னுடைய ஆள் தான் MRK Vijayabaskar.
M R Vijayabaskar.
இப்போ ஏன் தலைமறைவுனா,
இல்ல இவ்வளவு தூரம் பண்ண ஓபிஎஸ் அவர்களுக்கு நீங்க எதிரியா நிக்கிறாருயா?
ஐயா அப்படி நிற்கத்தான் செய்வார். ஏன்னா கட்சி எடப்பாடிட்டு இருக்குல்ல, ஓபிஎஸ் இருந்தால் அமைச்சராக முடியுமா மறுபடி?
அத சொல்லுங்க.
சார் எங்கே வெயிட்டாக பெட்டி இருக்கு அங்கே தாங்க அரசியல். காலி பெட்டியில் போய் அரசியல் பண்ண முடியுமா? ஆ அரை இப்போ வெயிட்டாக யார் இருக்கா? எடப்பாடி தான். அதனால இப்போ எடப்பாடி கொண்டு நிற்கிறார். இப்போ என்ன இப்போ பிரகாசன் ஒருத்தர், ஒரு எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் ஒருத்தர் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்கார். நூறு கோடி ரூபாய் என் சொத்தை ஆட்டையை போட்டு என்னுடைய கடத்திட்டே போயிருக்காரு.
என் பொண்டாட்டி பிள்ளைகளை ஏமாத்தி. அப்பா.
கடத்திட்டு போய் ஒரிஜினல் டாக்குமெண்ட் பூரா பிரகாஷ் வச்சுருக்காரு. இவர் போலி டாக்குமெண்ட்டை கொடுத்து ரெஜிஸ்டாரை செட் பண்ணி ஒரு வழக்கறிஞர் டீமோட ரெண்டா இவருடைய பிரகாஷுடைய சகல பையனும் கூட இருக்கான். அமைச்சர் எம்ஆருக்கு விஜயபாஸ்கருடைய தம்பி சேகர் எல்லாம் சேர்ந்து பிரகாஷுடைய மனைவியும் மகளையும் கடத்திட்டு போகிறாங்க. ஏன் கடத்திட்டு போகிறாங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துடுவோம். பிரகாஷ் வந்து நாமக்கல் பரமத்தி வேலூரில் எலக்ட்ரிக் கடை வச்சுருக்கார். எலக்ட்ரிக்கினால அது பூரா டெல்லி ஐட்டம் தான்.
ஓ
மார்வாடி பூரா என்ன பண்ணுவான்? அரசு அரசுக்கு கொடுப்பான். நீங்கள் கார்பரேஷனில் இப்போ பல்ப் எரியும், பத் பல்பு போட்டால் பத்து நாள் எரியும். அப்புறம் பார்த்தா என்ன இருக்கும்? இருட்டாக இருக்கும்.
ஆமா,
ஏன் போயிடும், அவ்வளோ அவ்வளோ லிமிட்.
அவ்வளவுதான் லிமிட். அதுக்கப்புறம் புதுசா புதுசா வாங்கணும்ல,
அப்புறம் நீங்கள் அரசு அலுவலகத்தில் போனீங்கன்னா ஃபேன் சுற்றும், கொரட்டு கொரட்டுன்னு காற்று வராது, காற்று வராது.
வராது,
அரசு அலுவலகங்களுக்கு சப்ளை செய்யப்படுகிற பொருள்கள் பூராம மலிவான பொருள்கள், ஆனால் ரேட்டு ஹெவியாக இருக்கும்.
ஹெவியா இருக்கும்.
இதில்
எஸ்பி வேலுமணி விளக்கமாத்துக்கு போட்ட ரேட்டு மாதிரி.
அஞ்சு ரூபா குண்டு பல்புக்கு ஐநூறுரூவா கூட எடுத்துக்கிட்டார். ஒரு லட்சம் கோடி தேடி இருக்கார், ஒரு லட்சம் கோடி.
அப்பா.
அப்போ அவர் ஒரு லட்சம் கோடி உள்ளாட்சித்துறை அமைச்சரும் தேடி இருக்காரு. நம்ம vijayabaskar எம்ஆர் vijayabaskar என்ன பண்ணாருன்னா, போக்குவரத்து துறையில் எங்கே கட்டணம் கட்டினாலும் சரி, எங்கே எலக்ட்ரிக் சாமான் வாங்கினாலும் சரி, பிரகாஷ் தான் வாங்குவார்.
போக்குவரத்து துறையில
இப்படி வாங்கினதில் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்தது.
ஓ
இப்போது சாதாரண எலக்ட்ரிக் கடை கரூரில் வச்சு நாமக்கல்ல வச்சுருந்த பிரகாஷுடைய சொத்து மதிப்பை சில ஆயிரம் கோடி. இப்போ என்ன பண்ணார் பிரகாஷ்? பத்து கோடி ரூபா வட்டி கொடுத்துருக்காங்கிறாரு.
ஏதோ குடுக்கல் வாங்கல பிரச்சனைன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை பத்து கோடி வட்டி கொடுத்துருக்கிறாரு. நூறு கோடி ரூபா இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா தென்னம்பட்டி தோணம்பட்டி இருபத்தி ரெண்டு ஏக்கரா இருக்கான், நூறு கோடிக்கு போகுமா, இதை நான் பவர்லூம் போடணும் எழுதி கொடுறான்னு கேட்குறாரு. டேய், நான் அமைச்சராக இருக்கும்போதால் ஆட்டையை போட்டேன், இல்லை டூப்ளிகேட் சாமானம் பூரா கொடுத்து சம்பாரிச்சது தானே, உனக்கு எங்கே முழுசாக நூறு கோடி பார்த்துருக்க முடியுமா? நானே ஒன்றிய செயலர், நானே ஆயிரம் கோடி பார்த்துருக்கேன். ஆ டயர் டயர் பஸ்ஸுக்கு டயர் வாங்கினதுலேருந்து, பஸ்ஸுக்கு காற்று பிடிச்சதுலேருந்து, ஸ்பேர்ஸ் யார் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக வந்தாலும் சரி பல ஆயிரம் கோடி திருடிடுவாங்க, பல ஆயிரம் கோடி. டிரான்ஸ்போர்ட் நட்டத்திலேயே ஓடுதுக்குவான்.
ஆமா.
ஆனால் ப்ரைவேட்டு டிரான்ஸ்போர்ட் ஒரு பஸ்ஸு வாங்கினவன் நூறு பஸ் வாங்கிடுவான் வாங்கிடுவான்.
கண்டிப்பா. அடுத்த ஒரு வருஷத்துல வாங்கிருவான்.
ஆனால்
நம்மளாம் அந்த பசங்க மாத்த மாட்டாங்க. ஆனா வாங்கின மாதிரி கணக்கு மட்டும் வரும்.
அப்போது எல்லாம் டூப்ளிகேட் சாமானம். இப்போ இந்த எலக்ட்ரிக் சாமானம் பிரகாஷ் அமைச்சர் vijayabaskar ரெண்டு பேரும் எலக்ட்ரிக் சாமான், அதாவது போக்குவரத்து துறையினுடைய அத்தனை டெப்போவிலையும் எலக்ட்ரிக் சாமானை பிரகாஷ் சப்ளை பண்ணியிருக்காரு. பிரகாஷுக்கு பாதி, அமைச்சருக்கு பாதி. இப்படி அடிக்கப்பட்ட கொள்ளைகள் பல ஆயிரம் கோடி,
பா.
பல ஆயிரம் கோடி.
கோடி.
இதில் நூறு கோடி ரூபாய் இடத்த கேட்குறாரு, பவர்லூம் போடணும்னு கேட்குறாரு. இவர் கொடுக்க முடியாதுங்கிறாரு. பொண்டாட்டி வேலை மக வேலை எழுதி வைக்கிறாரு. எழுதி வச்சோடனே ஆளை வச்சு கடத்துறாரு. பிரகாஷ் தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. ஓடி போன பிறகு பிரகாஷுடைய சகல மகன், அமைச்சருடைய தம்பி ரெண்டு பேரும் விஜய விஜயபாஸ்கருடைய கட்டளைப்படி பிரகாஷுடைய மனைவி மகள் சோபனா, இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை கடத்திட்டு போய் எழுதி வாங்கிடுவானுங்கன்னு மக பேரில் இனாம் செட்டில்மெண்ட் எழுதி வைக்கிறார்.
பா.
அவசர அவசரமாக மக பேர் எழுதுனானே, பேச்சு பேர் எழுதுனானே, தூக்குடா எல்லாத்தையும்.
குடும்பத்தோட தூக்குடா.
ஆ நம்மளே அமைச்சர், முன்னாள் அமைச்சர், நம்மளை எவன் பிடிப்பான்? நீங்கள் பெரிய கொடுமை என்னன்னா, இந்த திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்லு விளக்காமல் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்பான்,
பலாயிரம் கோடி சொத்து இருக்கும்.
பலாயிரம் கோடி சொத்து சம்பாதிச்சிருவான். இந்த திராவிட இயக்கத்துடைய அற்புதங்கள் அதுதாங்க.
எப்படி vijayabaskar வேலைக்காரன் வீட்டுல இரநூறு கோடி சொத்து இருந்த மாதிரி.
ஆ அப்போ இந்த எலக்ட்ரிக் கான்ட்ராக்டில் பிரகாஷ் சம்பாரிச்சதே ப என்ன அவர் என்ன சொல்லி அடிச்சிருக்காருன்னா, நீ சாதாரணமாக வந்து குண்டு பல்பு வித்துட்டு இருந்த, நீ எப்படா இவ்வளோ பெரிய ஆளான, என்னுடைய செல்வாக்கு தாண்டா, என்னுடைய அமைச்சர் பேரை சொல்லி தாண்டா நீ தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா இப்போ பஸ் ஸ்டெப்போட பூரா எலக்ட்ரிக் சாமானை சப்ளை பண்ண.
நான் கொடுத்தாதான்
எங்கே க நீங்கள் பஸ் ஸ்டெப்போட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐயாயிரம் பஸ் இருக்குது. ஐயாயிரம் பஸ்ஸுக்கும் ஏறக்குறைய வருடத்திற்கு எலக்ட்ரிக் சாமான்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்காவது வாங்கணும். இந்த ஆயிரம் கோடிக்கு ஐநூறு கோடி ரூபா தான் டெல்லி ஐட்டம். ஐநூறு கோடி ரூபா டெல்லி ஐட்டம்.
டெல்லி ஆயிட்டான்.
ஐநூறு கோடி ரூபா பில்லை போட்டு எடுத்துக்குவாங்க. இது அமைச்சர் நாலேஜ், அமைச்சர் பிஏ, அமைச்சருடைய துறை செயலாளருக்கு தெரியாமல் நடக்காது.
கண்டிப்பா.
எல்லாம் பங்கு, எல்லாம் நீங்கள் பஸ்ஸில் லைட் எரியுமானா நீங்கள் இப்போ மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒருக்கா மாற்றணும், ஒரு வாரத்துக்கு ஒருக்கா மாற்றணும். ஒரு லைட் எரியும், ஒரு லைட் எரியாது. பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எரியும், ஒரு ஒரு லைட் எரியாது. ஆ அப்போது இது பூராம பிரகாஷ் சப்ளை தான். பிரகாஷும் அமைச்சர் எம்ஆர்கே பாஸ்கர் தம்பி சேகர் தான். இப்படி சம்பாதிச்ச பணத்தை மிரட்டி எழுதி வாங்கி பொண்டாட்டி பிள்ளைங்க கூட திருவான்மியூரில் அடைச்சி வச்சு டிஜிபிட்ட யார் மேலே, பிரகாஷ் மேலேயே கம்ப்ளைண்ட், பணம் கொடுத்துருக்காங்க ஒரு கோடி ரூபா இந்த நிலத்தை எழுதி வாங்கினதுக்காக. இவங்களே கொடுத்து லீகலாக கொடுத்து அதை லீகலாக சோபனா பேரில் கிரெடிட் பண்ணி சோபனாவோட கையெழுத்து அதையும் எடுத்துட்டானுங்க.
ஓ,
எவ்வளோக்கு நீங்கள் அதிமுக திமுக கிரிமினல் யோசிக்க ஆரம்பித்தான்னா பின்லேடனை இவங்க தான் ட்ரைனிங் எடுக்கணும். யார் பின்லேடனை?
இங்கே தான் ட்ரைனிங் எடுக்கணும்.
இவங்க தான் ட்ரைனிங் எடுக்கணும். நீங்கள் பாருங்கள், பணத்தை கொடுத்து அதை லீகலாக்கி எனக்கு ரிஜிஸ்டார் ஆஃபீஸுக்கு வேணுமில்ல, எங்கடா பணம் கொடுத்தா வாங்கவே இல்லை. பற்றியா ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்கோம், அதுக்கு ரசீது. அப்போவே சோபனாட்டை கையெழுத்து போட்டு அந்த ஒரு கோடி வாங்கிட்டாங்க.
மிரட்டியே வாங்கிறது.
மிரட்டியே கத்தியே காமிச்சாதான் கை நீங்கள் அமைச்சர் கும்பல் கடத்திட்டு போனால் இப்போ பொம்பளை என்ன பண்ணுவாங்க? அவ ஆம்பளையே தலைமுறைவாயிட்டான், பிரகாசியே காணோம். இந்த திமுக அரசும் இதை கண்டுகொள்ளவில்லை. அதான் கொடுமையே.
இல்ல அதிமுக பண்ண எந்த தப்பையும் திமுக கண்டுகொள்ளலையா இது வரைக்கும்?
ஏன்னா திமுக ஏன் கண்டு கண்டுகொள்ளினா அடிக்கிற ஷேரில் பாதி போயிடுச்சு. அடிக்கிற காந்தி பாதி அந்த அந்த கட்சிக்கு போயிடுறாரு. அதிமுக இருக்கிற காந்தி பெட்டியோடு எங்கே போயிடுறாரு?
திமுக போயிடாரு.
திமுக. அதனால் எப்பவுமே மாவட்ட மந்திரிகள் ரெண்டு பேரும் அன்கோல தான் இருப்பான். இவன் மண்ணு திருடும்போது அவன் பாதி காசு வாங்கிக்குவான், அவன் மண்ணு திருடும்போது இவன் பாதி காசு. karur ஆற்று மண்ணே இல்லை. karur இருக்கு, ஆறு இருக்கு, ஆனால் மண் இல்லை.
மண் இல்ல.
எங்கேயா போச்சு? எல்லாம் கேரளாவுக்கு போயிடுச்சு. கேரளாவில் ஆறு பூரா தண்ணியாக இருக்கும், மண்ணை ம எடுக்க முடியாது. இங்கே தண்ணியே வராது, மண்ணாக இருக்கும்.
ஆறு மாசம் கேப் விழுந்துடும்.
ஆறு மாதம் கேப்பு வந்தாலே நீங்கள் மேகதூத்து அணை கட்டுவதற்கு மண் எங்கிருந்து போகுது? தமிழ்நாட்டுக்கு தண்ணியே கொடுக்காதையா, டேமை கட்டியா, மண்ணு வேணும், நானே தர்றேன் கட்டு. சுரணை கெட்ட தமிழகம், உப்பு போட்டு சாப்பிடாத தமிழகம், இப்படி இப்படி ஒரு நாடு எங்காவது இருக்குமா? இந்த போலி அரசியல்வாதிகள் கொடுக்குற ஐநூறுரூவா வாங்கிட்டு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான். மேகதாத்து அணையில் கர்நாடகா கட்டுறான், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்கூடாதுன்னு இதுக்கு கட்டுறான்.
தமிழ்நாட்டுக்கு எதிராக கட்டுறான்.
இந்த மணல் பூரா எங்கிருந்து போகுது?
தமிழ்நாட்டிலேருந்து போகுது.
அப்போ இது ஒரு அறிவு சார்ந்த இனமா இல்லை முட்டாப்பா இனமா? இவன் தலையில இவனுக்கு சமாதி பண்றதுக்கு, இவனை புதை குழியில தள்ளுவதற்கு இவங்கிட்டையே குழி தோண்ட சொல்றான். இவனே குழி தோண்டிக்கிறான். தனக்கு இந்த இனம் தனக்குத்தானே குழி தோண்டுது, எதிர்காலத்தை பற்றி பார்க்கறது இல்லை. கேரளாவில் இருக்கிற மலி மருத்துவ குப்பை, அதாவது மனித சதை, மனித சதை எங்க கொண்டு கொட்டுறான்?
கழிவு ஃபுல்லாக இங்கே வருது, தமிழ்நாட்டுக்கு வருது.
அந்த மண்ணு சுத்தமாக இருக்கணும்னு
கோழி கழிவோட இங்கே தான் வருது
அங்கே செக் போஸ்ட் இருக்கிற நம்ம பையன் ஒரு காந்தி கட்டை குடிச்சிங்கன்னா போதும், சல்ட் அடித்து லாரியை உள்ளே விட்டாரான். இவனுக்கு தேவை அன்னைக்கு கை கையூட்டு.
துட்டு.
இப்படித்தான் இருக்குது இந்த இனம். அப்போ விஜயபாஸ்கரை பொறுத்தவரை vijayabaskar போலி மேலே எலக்ட்ரிக் சாமானை போட்டு பிரகாஷ் பல கோடி திருடிட்டான். இதை மிரட்டி எழுதி வாங்குறார். இது காவல்துறைக்கு போகுது. சிபிசிஐடி வழக்காக பதிவு செய்து வழக்காக பதிவு செய்து vijayabaskar கைது செய் கைது செய்யலான்னு போனால் தலைமறைவாயிட்டார்.
கடந்த பன்னெண்டாம் தேதி
பன்னெண்டாம் தேதி தலைமறைவு, ஆளையே காணோம். சரி, எடப்பாடி வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய ம மரணத்துக்கு எல்லா மாவட்ட ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்கிறாரு. இந்த மாவட்ட செயலாளர் எங்கே எங்கே போயிருக்காரு? தலைமறைவாக இருக்கு. இவரையே காப்பாற்றிக்க முடியல. இவர் எங்கே கள்ளக்குறிச்சியில் செத்து போனவனை போய் காப்பாற்ற போகிறாரு? ஆ, பெயில் கிடைச்சா வெளியே வருவார், பெயில் கிடைக்கலனா அவரும் தலைமறைவாக தான் இருப்பார். ஆக வா, கண்டிப்பாக வா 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 வா.
பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா ஐயா? ஏன்னா இன்னைக்கு தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க, ஒரு அமைச்சருங்க, அமைச்சர் நீங்கள் சட்டம் ஒரு தடவை தள்ளுபடி பண்ணோம், இரண்டாவது முறை தள்ளுபடி பண்ணோம், மூணாவது முறை என்ன பண்ணோம்? வக்கீல் சொல்லுவார், எங்கள் ஒரு அமைச்சராக இருந்தவர் எப்போ கோர்ட்டு கூப்பிட்டாலும் வருவார், தலைமறைவாகி இங்கே அந்தமானுக்கு போயிடுவார், போக மாட்டார், சாட்சியை கலைக்க மாட்டார். நான் அபிடவிட்டு போடுறேன், இந்த வழக்கு வந்து கோர்ட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம், நான் கடத்தவே இல்லை. எவ்வளோ பெரிய குற்றவாளிக்கு இந்த நாட்டில் பொது மன்னிப்பு இருக்க? ஆட்டோ சங்கருக்கே பொது மன்னிப்பு கேட்ட நாடு தானே அது.
ஆனா senthil balaji இல்லையே ஐயா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டி இருக்காரு என்ன ஜெயில.
ஆ, senthil balaji மன்னிப்பு கொடுக்க வேண்டியவர் அண்ணாமலை. இவர் எங்கே போய் கே கேட்குறாரு? கேட்க வேண்டிய இடம் அண்ணாமலைங்க. அண்ணாமலைகிட்ட கேட்காம நீங்கள் யார்கிட்ட போய் கேட்குறீங்க? நீங்கள் பெயில் கேட்க வேண்டியது அண்ணாமலைகிட்ட. இப்போ எனக்கு நண்பர் சொன்னார், அமித்ஷாட்டி அண்ணாமலை பேசுறது இல்லையா? யார்கிட்ட?
அமித்ஷாட்ட.
அமித்ஷாட்டிய. அமித்ஷா சொன்னா நான் பிரைம் மினிஸ்டர் பேசிக்கிறேன்.
ஓஹோ,
யாருக்கிட்ட?
டேட்டா பிஎம்டே.
அப்புறம் அண்ணாமலை அமித்ஷாட்ட பேசணும். ஆ, நேர டாப்.
அப்ப அந்த அளவுக்கு மேலெடுத்து இது இருக்கிறனால தானே தமிழிசை ஓப்பனா கூட்டு மிரட்டி இருக்காரு அமித்ஷா. அண்ணாமலை வந்து எது பண்ணாலும் பேசாம இரு.
ஏங்க, அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஆள், மூணு வருஷத்தில் ஐயாயிரம் கோடி சேர்த்துருக்காரு. எவ்வளோ வருஷத்தில்?
ஐயாயிரம் கோடி மூணே வருஷத்துல.
நீங்கள் ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி பிடபிள்யூ ஒர்க்கை பூரா யாருக்கு கொடுத்துருக்காரு? சிவகுமார் கொடுத்துருக்கு. யார் சிவகுமார் கேட்குறீங்களா?
அண்ணாமலை மச்சான்.
ஆ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டு யாருக்கு பயப்படுறான்?
அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு. தமிழ்நாட்டின் மோடி யாரு?
அண்ணாமலை.
தமிழ்நாட்டின் அமித்ஷா யாரு?
அண்ணாமலை தான்.
அமி தமிழ்நாட்டின் நட்டா போல்டு எல்லாம் யாரு? அதனால நீங்க பெயில் பெட்டிஷனை யார்கிட்ட போடணும்? senthil balaji பெயில் பெட்டிஷன் எங்கெங்க போடணும்? லோக்கல் தான் சண்டை ரெண்டு பேருக்கும். உன்னை ஒழிச்சிடுறேன், நீ எனக்கு எதிராக அரசியல் வர்றியா, என் செல்வாக்கு டெல்லி வரை கொடி கட்டி பறக்குது, உன் கொடி சென்னை செக்ரட்டேரியட் தான் பறக்குது.
ஆனா அன்னைக்கே bjp பக்கம் போறேன்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருப்பாங்க ஐயா.
அப்போ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் தான் ஐயோ நெஞ்சு வலிக்குது, வயிற்று வலிக்குது, அங்கே வலிக்குது, கிட்னி வலிக்குதுன்னு ஆக்ஷன் கீஷன் இல்லைன்னா எங்கே தூக்கிட்டு போயிருப்பானுங்க? திகார் தூக்கிட்டு போயிருப்பானுங்க. தூக்கிட்டு போகிறதுக்கு ஏற்பாடாக ரெடி ஆயிடுச்சு.
ஏதோ ஒரு தயவு இருக்கு, என்னைக்கா இருந்தாலும் bjp பக்கம் வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அதாவது அவர் இனி வரமாட்டார். வந்தாருன்னா தமிழ்நாட்டில் அதோட அவர் கதையை முடிஞ்சுது. தமிழ்நாட்டினுடைய களம் அதிமுக திமுக தான். bjpக்கு எந்த காலத்திலையும் களம் கிடையாது. அதிமுக திமுக இருந்தவன்
ஆனா இப்ப களம் உருவாயிட்டு இருக்கு ஐயா. இப்ப அதிமுக பாத்தீங்கன்னா இப்ப கடந்த தேர்தல் தோல்வி, இப்ப இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே நாங்க போட்டி இல்லை அப்படின்னாங்க.
சார் எல்லாம் தோல்விதான் சார். அதிமுக அழிஞ்சே போனாலும் இருபத்தி மூணு சதவீதம் எப்பவுமே இருக்கும். எவ்வளவு?
இருபத்தி மூணு சதவீதம் மாறாது.
ஆமாம், நீங்கள் இது எந்த காலத்திலையும் மாறாது. மாறும் என்பதே மாறாதுதான் தத்துவம் தெரியுமா உங்களுக்கு? மாறும், மாறிட்டே இருக்கும் என்பதே மாறாது. அதனால அண்ணா யார் வேணா மாறும்.
தலைமை வேணா மாறும்.
இரட்டை இலை கிராமத்தில் இருக்கிறவன் அவனுக்கு ஒரு கட்சி வேணும்னா அவன் அவன் எந்த கட்சியில் சேருவான்?
ஒண்ணு இலை இல்லைன்னா சூரியன்,
ஆ கவுன்சிலர் ஆகணும், வட்டம் ஆகணும், வட்டம் வண்டு முருகன் ஆகணும், ஒன்றியம் ஆகணும். எந்த கட்சிக்கு போவான்?
ஒண்ணு இலை இல்லைன்னா உதயசூரியன்.
விஜய் எம்ஆர்கே vijayabaskar பொறுத்த வரைக்கும் தலைமறைவாயிட்டார். முன்ஜாமீன் போட்டிருக்காங்க. முன்ஜாமீன் கிடைச்சிரும். கிடைச்ச பிறகு பிரகாஷுடைய சொத்தை நூறு கோடி ரூபாய் சொத்தை ஆட்டையை போட்டது போட்டது தான்.
மாற்ற முடியாது.
யார் வந்தாலும் மாற்ற முடியாது. எல்லா ஊர்லேயும் vijayabaskar ஆட்டையை போட்டு தானே இருக்காங்க. யாரை மா மாற்றுறீங்க? ஆ எங்கேயுமே மா மாற்றலையே. ஏன் கொடநாட்டில் என்ன நடந்தது? ஐயாயிரம் கோடி உள்ளே இருந்த டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் பத்திரம் படுகாடு ஒன்றையுமே காணுமே. ஆ ஒன்றுமே எடுக்கலையே.
ஆளுங்கட்சியும் இந்த ஸ்டெப் எடுக்கல. கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போகுது.
ஆ கோயம்புத்தூர் வேலுமணி மீது ஏறக்குறைய ஒரு லட்சம் கோடி வழக்கு போட்டு வச்சிருக்காரு இவர் அறப்போர் இயக்க ஜெயராமன்.
ஜெயராமன்
இரநூத்தொம்பது கேஸ் நிலுவையில் இருக்கு ஹைகோர்ட்டில். ஒன்றும் பண்ண முடியலையே. யார ஆள் இப்போ நான் ஒரு ஆளுங்கட்சியா எதிர்கட்சி? ஆ அப்போது அதிகாரம் என்பது மடை மாற்றப்படுகிறதே தவிர வலுவிழந்து போவதே அல்ல. இப்போ vijayabaskar பொறுத்த வரைக்கும் vijayabaskar தலைமுறை ஏபி கிடைச்சாச்சுன்னா வெளியே வந்துடுவார். முன்ஜாமீனுக்காக காத்து நிற்கிறாரு. கண்டிப்பாக முன்ஜாமீன் கிடைச்சிருவார், வெளியே வந்துடுவார்.
கிடைச்சிரும்.
இதுதான் இப்போ இவர் இவரை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து கழகம் முழுக்க போலி மின் உபரி சாதனங்கள் கொள்முதல் செய்த வலை வகையில் பலாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு பிரகாஷ் ஸ்டேட்மெண்ட். யாரு? சப்ளையரே சொல்றாரு.
நான் தான் சப்ளை பண்ணுங்கிறாரு.
எல்லாம் டூப்ளிகேட் ஐட்டம்யா, எல்லாம் சுவிட்சை போட்டா
மிடுக்கு மிடுக்குன்னு எரியும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஃபேனை போட்டால்
சவுண்டு மட்டும் வரும், காற்று வராது.
காற்று வராது, டைனமோவை போட்டால் சுத்தம் கரண்ட் வராது. மே நீங்கள் பல பஸ்ஸில் பாருங்க, இப்போ அப்படியே குண்டு பல்புகள் அவ்வளோதான் இருக்கும். பஸ்ஸு ஜென்ரேட்டரே போலி, பஸ்ஸில் இருக்கிற ஜென்ரேட்டரே போலி.
ஜென்ரேட்டரும் போலி
சில இப்போ புது பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு வெளிச்சம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அப்புறம் போக போக எப்படி இருக்கும்?
டிம் ஆயிரும்.
டிம்பா. நீங்கள் பல பஸ்ஸு.
அவ்வளவுதான் தாங்கும் கொடுத்த இது பொருளுக்கு.
ஆமாம், நீ கொடுத்த காசு பாதி காசு.
கொடுத்த பேட்டரி அவ்வளவுதாங்க அந்த கெப்பாசிட்டி. நீங்க அதானே போட சொன்னீங்க.
ஆமாம், கொடுத்த காசுக்கான ஏ அதாவது காசுக்கு தகுந்த பணியாரம், காசுக்கு தகுந்த எள்ளூருண்டை, அதுதான் கணக்கு. பல பஸ்ஸு எலக்ட்ரிக் சாமான் பூரா போட்டுருவான். சில பஸ்ஸுகள் பகல் மட்டும்தான் ஓடும். ஆ எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் செட்டுக்கு போயிடுவான். எட்டு மணி பத்து மணிக்கு ஊர் ஊரா வெளிச்சமாக இருக்கும். அது மினிச்சு மினிச்சு எரிஞ்சாலும் தெரியாது, பிரைட்டாக எரிஞ்சாலும் தெரியாது. அதனால் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. இப்போ பிரகாஷ் அப்ரூவராக மாறுறாரு. அரசு திமுக அரசு நடவடிக்கை எடுக்குமா? ஏன்னா இப்போ சிவசங்கர் அதே தான் பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
ஆமா,
எந்த அமைச்சர்? திமுக அமைச்சர் சிவசங்கரா.
போக்குவரத்து அமைச்சர்
ஆமாம், எங்க இவர் இப்போ எம்ஆர்கே விஜய் vijayabaskar பிரகாசம் பிடிச்சிருக்காரு, சிவசங்கர் குரகாசம் பிடிச்சிருக்காரு. அவ்வளோதானே. அவரும் போலி இவரும் போலி, ஆக மொத்தம் மக்களும் போலி, மக்களும் போலி.
போலி
ஏன்னா பிரேக் பிடிக்காத பஸ்ஸில், லைட் எரியாத பஸ்ஸில் போயிட்டு தான் இருக்கான். பஸ்ஸில் மழை பெஞ்சா ஒழுகுது. நான்லாம் பஸ்ஸில் போகிற ஆள் தான். பஸ்ஸில் போனால் கொடை பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ப பஸ்ஸில் ஏறினா
தினம் தினம் வீடியோ பாக்குறேன் ஐயா, மழை பெஞ்சா ஒழுகுறது,
அப்புறம் பஸ்ஸில் ஏறினா மினிச்சு மினிச்சிருந்தா லைட் எரியுது. பஸ்ஸு பூரா லைட் இருக்குது, பல்பு இருக்குது. ஆனால் ஒன்று
எரிஞ்ச பாடு இல்லை.
குண்டு பல்பு, பழைய ஐம்பது வருஷத்துக்கு குண்டு பல்பு இருக்கும்ல, இருபத்தஞ்சி வாட்ஸ் குண்டு பல்பு இருக்கும். அந்த மாதிரி டிம்மாக தான் எரியுது. ஐயா போடும்போது புதுசாக தானே போட்டீங்க, போடும்போது நல்லா இருந்தது, கொடுத்த காசுக்கு இப்போ பல வருஷம் ஆன பிறகு மினிச்சு மினிச்சிருந்தா எரியும். இப்படி தான் டிரான்ஸ்போர்ட் முழுக்க பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு. இது பிரகாஷ் நேரடியான அஃபிடவிட்டு. இதை நான் என் பேரை சொல்லி தான் நீ சம்பாரிச்ச, அதுக்கு தான் நாலு மிதி, நாலு அடி, நாலு உதை. ஏன் நான் ஏன் நூ நீ நூறு ஏக்கரா வாங்கியிருக்க, இருபத்தி ரெண்டு ஏக்கரா கூட. இப்படி கேட்கலாம் இல்லை. பொண்டாட்டி உள்ளே காரில் ஏற்றினாரு, கடத்திட்டு போனார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனார், ஒரிஜினல் பத்திரம் போகிற அவர் வச்சிருக்காரு. இவர் டபுள் டாக்குமெண்ட், எல்லா அமைச்சரும் டபுள் டாக்குமெண்ட்டு. ஆ ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் என்ன பண்ணார், அவருக்கு துட்டை வாங்கிட்டு சுடுகாட்டெலாம் பட்டா போட்டு கொடுத்துருவார். ஏ ஏண்டா உள்ள கொஞ்சம் படுத்துருக்கான்டா, அவனை எழுப்பி நீ மூடு கட்டிக்க. யாரு? நம்ம ஊர் ரிஜிஸ்டார் போகிறான். ஏண்டா உள்ள கொஞ்சம் நிம்மதியாக இங்கே தான் உயிரோடு இருக்கும்போது தான் விட மாட்டேங்கிறானுவ, செத்தா நிம்மதியாக உள்ள படுத்த அதையும் தோண்டி எடுத்து ரிஜிஸ்டர் என்ன பண்ணுறாரு, இந்த ரிஜிஸ்டரு விஓ தாசு ரெண்டு பேரும் சேர்ந்து சுடுகாட்டை பூரா பட்டா போட்டு வித்துவிட்டானுங்க.
சத்தத்துக்கு அப்புறம் நிம்மதியா விடுங்கடா.
ஆக மொத்தம் vijayabaskar Prakash கதை இது எத்தனை நாளைக்கு ஓடும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா ஐயா.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.